பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆறுந்துறக்கை அரிதரிது அப்படின்னு தாயுமானவர் பாடுகிறார். இந்த உலகத்தை பொய்யென்று சன்னியாசியானவர்களில் பட்டினத்தார் மாதிரி யாரும் கிடையாது. அதே மாதிரி ஒட்டுடன் பற்றின்றி உலகை துறந்த செல்வ பட்டினத்தார் பத்திரகிரி பண்பு உணர்வது எக்காலம். இதெல்லாம் தாயுமான சுவாமி பாடுகிறார். பட்டினத்தார் ஒரு சித்தர், பத்திரகிரியார் ஒரு சித்தர். அவர்கள் வாழ்க்கையை நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு செவி வழி செய்தி. சிவபெருமானும் குபேரனும் மேலே பார்க்கிறார்கள். ஒரு பெரிய விமானத்தில் வருகிறார்கள். கீழே ஒரு ஊர், அந்த ஊர் காவிரி பூம்பட்டினம். அந்த ஊரினுடைய செழிப்பு, செல்வ பெருமை இதையெல்லாம் பார்த்த குபேரன், இந்த மாதிரி ஒரு ஊரை நாம் பார்த்ததே இல்லையே, எங்களுடைய குபேரப்பட்டினமாகிற அழகாபுரியை விட அழகாய் இருக்கிறதே அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்பட்டுட்டான். ஆசைப்பட்டால் பிறவி வரும். ஆசையை வென்றால்தான் பிறவியை வெல்லலாம். ஆசை அருமென்கள், ஆசை அருமென்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமென்கள். ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமே என்பது திருமந்திரம். குபேரன் ஆசைப்பட்டானா, சிவபெருமான் சொன்னாராம், நீ இங்கே வந்து பிறப்பாயாக. இது ஒரு செவி வழி செய்தி. ஒரு பக்கம் நினப்பில் வச்சுங்க. இப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ பட்டினத்தார் இந்த குபேரன் திருவெண்காட்டிலே வந்து ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார்களுடைய வம்சத்திலே அவதாரம் செய்கிறார். குழந்தை பிறந்தது. அவங்க அப்பா அம்மா ரொம்ப ஈடுபாட்டோடு வளர்த்தார்கள். அவங்க அம்மாவுக்கு பேரு சிவகலைன்னு பேரு. ரொம்ப சிறப்பான பெருமக்கள். ஞானகலை, சிவகலை அப்படின்னெல்லாம் பேரு வைக்கக்கூடிய ஒரு மரபு. அதில் இவருக்கு அஞ்சு வயசா இருக்கிற பொழுது திடீர்னு ஒருவர் கொண்டு வந்து ஒரு பெட்டகத்தை கொடுக்கிறார். பெட்டகம்னா தெரியுமோ? சும்மா கையில் வச்சிருக்கிற ஒரு டப்பா. நம்ம பாஷையில் சொன்னா அதுதான் தாயும் மூடியுமா இருக்கிற டப்பா. அந்த டப்பாவை திறந்து பார்க்கிறார். உள்ளே ஒரு சிவலிங்கம், ஒரு விநாயகர், மரகத விநாயகர். குபேரனாயிருந்த பொழுது இவர் வழிபட்ட மூர்த்தங்கள்.
இவர் கைக்கு திரும்ப வந்து விட்டது. பட்டினத்தார். ஏன் பட்டினத்தார்னு பேர்? காவிரிப்பூம்பட்டினத்தில் இருந்ததுனாலே பின்னாலே பெருமக்கள் அவருக்கு பட்டினத்தார் என்று பெயர் வைத்தார்கள். அப்ப ஆரம்பத்தில் என்ன பேரு? திருவெண்காடர். உண்மையா வச்ச பேரு தெரியல, திருவெண்காடர் அதுவே பேராய் இருக்கலாம். ஏன்னா திருவெண்காட்டு பெருமானை வழிபடக்கூடிய மரபு, அதனாலே திருவெண்காடர். கல்யாணம் ஆச்சு, குழந்தை இல்லை. ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தை இல்லை. செல்வம் கோடிக்கணக்கில் இருக்கு. அவங்க வீட்டு வாசப்படியில யவன நாட்டுக்காரர்கள் காவல் காக்கிறார்கள். அவங்க வீட்டிலிருந்து கப்பல் மூலம் வியாபாரம் நடக்கிறது. காவிரிப்பூம்பட்டினத்திலே வியாபாரத்திலே இவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. ஒரு பக்கம் கடல்ல வியாபாரம், ஒரு பக்கம் தரையில வியாபாரம். தரையில வியாபாரம் பண்ற தலைவனுக்கு மா சாத்துவான்னு பேரு, கடல்ல வியாபாரம் பண்ற தலைவனுக்கு மா நாயகன்னு பேரு. இந்த அளவுக்கு செல்வ செழிப்பு, குழந்தை இல்லை. என்ன செய்கிறது? ரொம்ப காலம் சிவபெருமானிடத்திலே கெஞ்சி கேட்டார். சிவபெருமான் கனவிலே காட்சி கொடுக்கிறார். நாளைக்கு திருவிடமருதூருக்கு போ, அங்கே சிவசர்மா என்று ஒரு அந்தணர் இருப்பார். அவர் மனைவி பெயர் சுசீலை. அவர்களிடத்திலே ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தையை எடைக்கு எடை தங்கத்தை கொடுத்து வாங்கி கொண்டு வா, அதுதான் உனக்கு குழந்தை. இந்த திருவெண்காடர் இங்கேருந்து திருவிடமருதூருக்கு போறார். திருவிடைமருதூர் அற்புதமான திருத்தலம். அந்த சிவபெருமானுக்கு பேரு தெரியுமோ? மகாலிங்கம்னு பேர். மதுரையில சொக்கலிங்கம், திருவிடமருதூர்ல மகாலிங்கம். ஏன் மகாலிங்கம்னு பேரு? மற்ற எல்லா சிவலிங்கமும் ஒரு கோயிலுக்கு கருவறை, அங்கே இருக்கிற மூர்த்தம். இந்த மகாலிங்கம் இருக்கே, சோழ நாட்டையே ஒரு கோயிலாக ஆக்கினாள். மேலே பிளேன்ல பறந்து போறோம்னு வச்சுங்க, கீழே சோழ நாடு தெரியுதுன்னு வச்சுங்க. சோழ நாட்டை அப்படி பார்த்தா சிவன் கோயிலா தெரியுமா? எப்படிங்கிறீங்களா? பிள்ளையார் இருக்க வேண்டிய இடத்திலே திருவலஞ்சுழி பிள்ளையார் இருப்பார். முருகன் இருக்க வேண்டிய இடத்திலே திருவேரகம் சுவாமிமலை முருகன் இருப்பார். நடராஜா இருக்க வேண்டிய இடத்திலே சிதம்பரம் நடராஜா இருப்பார். சண்டீசர் இருக்க வேண்டிய இடத்திலே திருச்சேய்ஞலூர் சண்டீசர் இருப்பார். திருச்சேய்ஞலூர் பிள்ளையார் சண்டீசர் இருப்பார். நவகிரகங்கள் இருக்க வேண்டிய இடத்திலே சூரியனார் கோயில் நவகிரகங்களும் இருக்கும்.
அட எல்லாம் ஒரு ஒவ்வொரு இடம். நம்ம ஒரு கோயில் கட்டினா கோயிலில் எந்த திசையிலே எந்தெந்த மூர்த்தங்களை வைக்கணுமோ அதே மாதிரி சோழ நாடு என்ற ஒரு கோயிலில் திசை மாறாமல் முறைப்படி ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு வழிபாட்டு தெய்வம் அப்படி அமைந்தது. கர்ப்ப கிரகத்துக்கு பேரு திருவிடைமருதூர்னு பேரு. அதனாலே அங்கே இருக்கிற பெருமானுக்கு மகாலிங்கம்னு பேரு. அப்பர் சுவாமிகள் கண்ணீர் விட்டு பாடுவார். கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியன் தன் அடைந்தார்க்கு இடைமருதனே. திருவிடைமருதூர் பெருமான். திருவிடைமருதூருக்கு வர்றார் நம்ம திருவெண்காடர். அங்கே அந்த சிவசர்மா சுசீலை தம்பதியர். ராத்திரி கனவிலே பெருமான் அங்கேயும் காட்சி கொடுக்கிறார். நாளைக்கு காலையில் மருத மரத்தின் கீழ் நாம் ஒரு குழந்தையாய் காட்சி கொடுப்போம். அந்த குழந்தையை எடுத்துச் சென்று திருவெண்காடர் என்ற பட்டினத்து செட்டியாரிடம் எடைக்கு எடை தங்கத்தை வாங்கிக் கொண்டு விற்றுவிடு. இவருக்கு எப்படி இருக்கும்? காலையில எந்திரிச்சு பார்க்கிறார் மருத மரம். ஏன்னா திருவிடைமருதூர்ல ஸ்தல விருட்சம் மருத மரம், நடுவில் இருக்கிறதுனால இடைமருதுன்னு பேரு. திருவிடைமருதூர் மருத மரத்தின் கீழே சிவபெருமான் அற்புதமா ஒரு அழகான குழந்தையா பள்ளி கொண்டிருக்கிறார். வள்ளி கிழங்கினை போல் கால்கை மாம்பழ கன்னங்களாம் அள்ளி அணைத்திடவே மனத்தில் ஆசை பெருகுதப்பா. அப்படி குழந்தை அழகா கிடக்கு. அந்த பெண்டாட்டி சொல்றா, நாமளே வளர்த்தா என்ன? இவரு சொல்றார், இது நமக்கில்லை, வேற ஒருத்தருக்கு, கடவுள் கட்டளை அது, அதை மாற்ற முடியாது. அதே மாதிரி திருவெண்காடர் வந்தார். இந்த குழந்தையை எடைக்கு எடை தங்கத்தை கொடுத்து பெற்று கொண்டார். இவர்களுக்கு வறுமை தீர்ந்தது, அவர்களுக்கு பிள்ளை கலி தீர்ந்தது. இந்த குழந்தைக்கு என்ன பேரு வைக்கலாம்? மருத மரத்தின் கீழே கிடந்ததுனாலே மருதவாணன் என்று பெயர் வைத்தார்கள். இந்த மருதவாணன் வளர்ந்தான். பன்னெண்டு பதிமூணு வயசு. அந்த காலத்திலே வியாபாரம் பண்ண போற வயசு. திரைகடலோடி திரவியம் தேட வேண்டும். இந்த பையன் வந்தான். நண்பர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போகிறேன். ஆளுக்கு ஒரு கப்பல் எடுத்துக்கிட்டு புறப்பட்டாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க சைக்கிள் எடுத்துக்கிட்டு போகும், ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு போகும், அட கார் எடுத்துக்கிட்டு போகும். அவங்க வீட்டு பிள்ளைங்க கப்பல் எடுத்துக்கிட்டு போகுது. ஒரு ஏழு எட்டு பிள்ளைகள், ஏழு எட்டு கப்பல்கள் வியாபாரத்துக்கு புறப்பட்டார்கள். கொண்டு விற்பது, இங்கேருந்து ஒன்றை கொண்டு போய் கொடுத்துவிட்டு அங்கேருந்து ஒன்றை வாங்கிக்கிட்டு வர்றது. புறப்பட்டாங்க.
ஒரு அஞ்சாறு மாசம் ஆச்சு. எல்லாம் வியாபாரம் முடிச்சு திரும்ப ஊருக்கு வர்றாங்க. பாய்மரக் கப்பல் காற்றடிக்கிற திசையில போகும். எல்லாரும் தங்கம் கொண்டு வந்தாங்க. இந்த பையன் மருதவாணன் என்ன கொண்டு வந்தான் தெரியுமா? கப்பல்ல பாதி இடத்துல வெறும் சாப்பாட்டுக்கு உதவக்கூடிய பொறி அவல் தான், அவலும் பொரியும். மீதி இடத்துல எருவிராட்டி விராட்டி எரு எல்லாம் சிரிக்கிறான். அட இந்த வீட்டு பிள்ளை இப்படி போய் இதை கொண்டுகிட்டு வருதே, தங்கம் கொண்டு வந்தா பரவாயில்ல, மாணிக்கம் கொண்டு வந்தா பரவாயில்ல, எருவிராட்டியும் அவலும் கொண்டுகிட்டு வர்றான். எல்லாம் சிரிச்சிட்டாங்க. இவன் கவலைப்படலை. கப்பல்கள் புறப்பட்டன, பாய்மரங்கள் விரிக்கப்பட்டன, காற்றடிக்கிற திசையில் ஒழுங்காக வந்தார்கள். திடீரென்று புயல் வந்து விட்டது. புயல் காற்று அடித்த உடனே கப்பல்கள் எங்கேயோ போய்விட்டன. இவங்க வரவேண்டிய காலத்துக்குள் வர முடியவில்லை. எங்கேயோ போய் தவிக்கிறார்கள். அப்புறம் பாதை கண்டுபிடிச்சு வர வேண்டியிருக்கு, அதுவும் கடலுக்குள்ளே. ஒரு ரெண்டு மூணு மாசம் தாமதமாகிவிட்டது. சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது? திட்டம் போட்டு கொண்டு வந்த சாப்பாட்டு பொருள் தீர்ந்து விட்டது. எல்லாருக்கும் பசிக்குது, எல்லாருக்கும் குளிரடிக்குது. என்ன செய்யலாம்? எல்லாரும் இந்த பையன்கிட்ட வந்தாங்க. இவன் மருதவாணன் இருந்த அந்த பாய்மர கப்பலுக்கு இந்த எருவராட்டியவும் இந்த அவலையும் கொடு, அவலை சாப்பிட்டு வயிற்ற நிறைச்சிக்கிறான். இந்த எருவராட்டிய எரிச்சு குளிர் காயிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம். அந்த வெப்பத்திலே குளிர் காய்வோம். ஏன் கையில் இருக்கிற பணத்தை சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு அந்த பையன் கேட்கல. ஏன்னா இவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. எத்தனை லட்சம் இருந்தாலும் சகாரா பாலைவனத்தில் கொண்டு நம்மளை போட்டு லட்ச ரூபா கையில் கொடுத்து சாப்பிடுன்ட்டு வந்தால் சாப்பிட முடியுமா? முடியாது. ஒரு வழியா ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எல்லாரும் வந்து சேர்ந்தார்கள். இந்த பையன் என்ன தெரியுமா அப்ப சொன்னா, நான் இப்போ உங்களுக்கு எருவராட்டி தருவேன், அவல் தருவேன், நீங்க ஊருக்கு வந்த உடனே திருப்பி கொடுத்துடணும். இதுவா, இதை கொடுக்க மாட்டோமா, ஒட்டிக்கு ரெட்டி தர்றோம் நாங்க. நீ ஒரு விராட்டி கொடுத்தா நாங்க ரெண்டு விராட்டி தர்றோம் அப்படின்ட்டான் எல்லாரும். ஒரு வழியா ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எல்லாரும் காவிரி பூம்பட்டினத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். இன்னைக்கு அந்த பகுதிக்கு பல்லவனீச்சரம்னு பேர். காவிரி பூம்பட்டினம் பூம்புகார் இருக்கே, அதுக்குள்ள மொத்தம் ஏழு வனங்கள். அஞ்சு வனம் இப்ப கடல்ல போயிடுச்சு, ரெண்டு வனம் தான் பாக்கி இருக்கு. ஒரு வனம் பல்லவ வனம், இன்னொரு வனம் சாயாவனம். பல்லவ வனத்துக்கு இன்னைக்கு பல்லவனீச்சரம்னு பேரு, ஒரு சிவன் கோயில் இருக்கு. சாயாவனத்துக்கு இன்னைக்கு சாயாவனம்னு பேரு. கண்ணகி கோயில், சிவன் கோயில் ரெண்டும் அற்புதமா இருக்கு.
அந்த பகுதி வந்து சேர்ந்து விட்டார்கள். சேர்ந்த உடனே எல்லார் வீட்டு பிள்ளைகளும் தங்கத்தையும் வைரத்தையும் வீட்டில் கொண்டே கொடுக்க, இவர் வீட்டுக்கு வந்த பிள்ளைகள் இவர்கிட்ட என்ன சொல்லுது? உங்க வீட்டு பையன் இங்க பாருங்க, மூட்டை மூட்டையா அவலும் பொரியும் கொண்டாந்திருக்கான், எருவராட்டி கொண்டாந்திருக்கான். இவருக்கு தாங்க முடியாத கோபம். என்னடா வியாபாரம் இப்படி பண்ணிவிட்டான், தங்கம் கொண்டு வராமே, தங்கம் தானே உலகத்தில் மதிப்பு மிக்கது. அப்படியே உள்ள போறார், ஒரு அறை நிறைய எருவிராட்டியா கிடக்கு. இதான் புள்ள கொண்டாந்தது. நண்பர்கள்லாம் ஓடி வந்து காட்டுறாங்க. கோபம் தாங்கல, ஒரு எருவிராட்டியை எடுத்தார், முறிச்சார், தூக்கி போட்டார். டங்குன்னு ஒரு சத்தம் கேட்டது. உள்ளே இருந்து ஒரு தங்க நாணயம் விழுகுது. ஓ, எருவிராட்டிக்குள்ள தங்க நாணயமா? ஒவ்வொரு எருவிராட்டியையும் முறிச்சு பார்த்தா உள்ளுக்க ஒவ்வொரு தங்க நாணயம் இருக்கு. இந்த வாங்கின பையெல்லாம் அசந்து போனேன். ஒட்டிக்கு ரெட்டி தாரம்னு சொன்னோமே, இப்ப வெறும் விராட்டி கொடுக்க முடியாதே, உள்ள தங்கத்தை வச்சு கொடுக்கணுமே. என்ன அர்த்தம்? உடம்பு எருவிராட்டி மாதிரி, சிவபெருமான் அதுக்குள்ள இருக்கிற தங்கம் மாதிரி. எல்லாரும் இந்த எருவிராட்டியத்தான் பார்த்தானே தவிர உள்ளே இருக்கிற பெருமானை பார்க்கலையே. என்னை யாராவது பார்த்து கும்பிட்டா அந்த கும்பிடு எனக்கா? சத்தியமா இல்லை, எனக்குள்ள இருக்கிற சிவபெருமானுக்கு. என்னைக்கு எனக்குன்னு நான் நினைக்கிறேனோ அன்னைக்கே என் வாழ்க்கை கெட்டு போயிடும். கும்பிடு யாருக்கு? உள்ளே இருக்கிற சிவபெருமானுக்கு. உள்ளே இருக்கிறது யாரு? சிவபெருமான். வெளியில் இருக்கிறது என்ன? எருவிராட்டி. மறக்காதே, அதுக்குள்ள கூட தங்கம் இருக்கும். ஆச்சரியம், இவ்வளவு தங்கமா? எல்லாருக்கும் ஆச்சரியம். நம்ம ஒட்டிக்கு ரெட்டி எப்படி கொடுக்க போறோம்? பையன் எங்க? பையன் அப்பாவை பார்க்கல, தேடினார். அம்மாட்ட வந்தார். அம்மா, புள்ள எங்கே? இந்த பெட்டியை உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லிட்டு அவன் எங்கேயோ போயிட்டான். பெட்டியா? அதென்ன? சின்னதா ஒரு டப்பா. திறந்து பார்க்கிறார். உள்ளே துவாரம் இல்லாத ஊசி. துவாரம் இருந்தா தானே நூல் கோக்கலாம். இது காது இல்லாத ஊசி. அந்த அதுக்கு பேரு காதுன்னு பேரு. இதுவும் ஓட்டையாத்தானே இருக்கு காது, அதுக்கு பேரு ஊசி காதுன்னு பேரு. இதுலையும் நல்லது சேரணும், இதுலையும் நூல் நயன் சேரணும், அதுல நூல் சேரணும். நூல் நயம் காதுக்குத்தானே சேரணும். செல்வத்துட் செல்வம் செவி செல்வம். அந்த நூல் கோக்கிறதுக்கு காது இல்லை, காதற்ற ஊசி. ஒரு ஏடு, ஒரு வரி. காதற்ற ஊசியும் வாராது கான் நின் கடை வழிக்கே. இத்தனை கோடி செல்வம் வச்சிருக்கிறியே, வீட்டு வாசப்படியிலே கிரேக்க நாட்டுக்காரன் காவல் காக்கிறானே, நீ போற பொழுது இந்த செல்வத்தில் ஒரு பகுதி காதில்லாத ஊசி கூட உங்கூட வராது, பற்றுக்களை விட்டுவிடு. உபதேசம். ஒவ்வொருத்தருக்கும் உபதேசம் ஒவ்வொருத்தர் மூலம் கிடைக்கும். இவருக்கு உபதேசம் பிள்ளை மூலம் கிடைச்சிது.
இந்த பையன் மூலம். ஆமாம், காதற்ற ஊசியும் வாராது கான் நின் கடைவழிக்கே. நான் போற பாதைக்கு எந்த ஊசி பயன்படுமா? இது கூட பயன்படாதே. எங்கே என் புள்ள? தேடுறார் தேடுறார், பிள்ளைய காணா, மறைஞ்சிட்டான். சிவபெருமான் மறைந்து விட்டார். சிவபெருமானாகிற மருதவாணன் பட்டினத்து சுவாமியை அப்பான்னு கூப்பிட்டுருக்கான். சிவபெருமான் காரைக்கால் அம்மையார அம்மான்னு கூப்பிட்டுருக்கான். அதனாலே அம்மாவும் அப்பாவுமாக இந்த ரெண்டு பேரும் இலக்கியத்தில் புகழ் பெற்று நிற்கிறார்கள். இப்போ இந்த திருவெண்காடர் தேடினாரா, பிள்ளைய காணமா, மனசு பக்குவப்பட்டு விட்டது. இந்த பணங்காசெல்லாம் எதுக்கு? வேண்டாம், இது நமக்கு சொந்தமல்ல. நாம வந்து இந்த ஊர்ல ஒரு ட்ரஸ்டி, ட்ரஸ்டினா பணத்துக்கு பொறுப்பாளி, அவ்வளவுதான். நான் சொந்தக்காரன் அல்ல. நல்ல வழியில் பணத்தை பயன்படுத்தினால் இந்த பொறுப்பாளர் பதவி எங்கிட்ட இருக்கும். நல்ல வழியில் பணத்தை பயன்படுத்தாமல் எனக்கென்று எடுத்துக்கொண்டால் இறைவன் இந்த பொறுப்பாளர் பதவியை வேறொருவனுக்கு மாற்றி விடுவான். என் கையில உள்ள செல்வம் செல்வோம் என்று வேறொருவனுக்கு போய்விடும். அவ்வளவுதான். கட்டியிருந்த வேஷ்டி, நல்ல சட்டை கிழிச்சு தூக்கி எறிஞ்சார். கோவணம் ஒண்ணுதான், கையில திருவோடு கூட கிடையாது. அப்படியே சந்நியாசம். பக்கத்தில் சேந்தனார்னு ஒரு கணக்க பிள்ளை ஓடி வாரார். சாமி, இத்தனை கோடி சொத்து கிடக்க என்ன செய்யட்டும்? ஒரு பத்து லட்சத்தை எடுத்து கல்லூரிக்கு கொடு, ஒரு இருபது லட்சத்தை எடுத்து ஆஸ்பத்திரிக்கு கொடு அப்படின்னெல்லாம் சொல்லலை. ஏன் சொன்னா அந்த பணத்தில் எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு நினைச்சதாயிடும். என் பணங்கிற நினப்பு இருக்குன்னு அர்த்தப்படும். என்ன சொன்னா தெரியுமா? எக்கேடும் கெட்டு போகட்டும், எனக்கு என்னன்னார். அப்போ என்ன ஆயிப்போச்சு? பணத்தில் இருந்த பற்று முதல்ல போயிடுச்சு. அப்புறம் உடையிலே மாற்றம் வந்தது. உள்ளத்திலே துறவு முன்னால, உடையிலே துறவு பின்னால. உள்ளத்துறவு இருந்தால்தான் உடைத்துறவுக்கு பெருமை. நம்ம காலத்தில் ரொம்ப பேரு உடைத்துறவு முன்னால வருது, உள்ளத்துறவு வரவே மாட்டேங்குது. ஆடை துறந்தவன் பொய்த்துறவி, மனத்தாசை துறந்தவன் மெய்த்துறவி. காடு நடந்தவன் பொய்த்துறவி, மனம் கட்டுப்படுத்தினோன் மெய்த்துறவி. புரியுதா? மனசை கட்டுப்படுத்தினவன் தான் சன்னியாசி. வீடு துறந்தவன் பொய்த்துறவி, மன வேட்கை துறந்தவன் மெய்த்துறவி. முதல்ல உள்ளத்தில் துறவு, அப்புறம் உடையில் துறவு. பட்டினத்தார் புறப்பட்டார், வெளியில் போனார். பிச்சை யாராவது கொடுத்தால் சாப்பாடு, இல்லாவிட்டால் கிடையாது. வீடு வீடாக பிச்சை எடுக்கிறார்.
எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? நேத்தி வரைக்கும் கோடீஸ்வரன், அதுல இவர் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் மனசுல வருத்தம். உங்க சொந்தக்காரன் பிச்சை எடுக்கிறானாம்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? இவர் சகோதரிக்கு ரொம்ப வருத்தம். எங்க சகோதரன் இப்படி பிச்சை எடுக்கிறான்னு எங்க வீட்டில் சொன்னா எனக்கு அவமானமா இருக்கு. சாமி பல வீட்டில் பிச்சை எடுத்தவர் அந்த வீட்டுக்கு வந்து பிச்சை எடுக்கிறார். அவளுக்கு கோபம் வந்தது. பிச்சைக்கு என்னமாவது போடணும். ஒரு அப்பம் விஷத்தை உள்ள வச்சு அந்த அப்பத்தை எடுத்து போட்டுவிட்டான். அந்த அப்பத்தை சாப்பிட்டு இவர் இறந்து போகட்டும். அந்த அப்பத்தை கையில வாங்கினார். உள்ளுக்கு சிவபெருமான் இருந்து சிரிக்கிறார். சிவபெருமான் கழுத்து தெரியுது, கழுத்துல திருநீலகண்டன் தெரியுது. திருநீலகண்டன் என்ன? விஷம், நஞ்சு. கழுத்திலே நஞ்சு. எம்பெருமானுக்கு கழுத்திலே நஞ்சு. செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். அந்த திருநீலகண்டன் தெரிஞ்சது, ஓ இதுல நஞ்சு இருக்கிறது. எடுத்தார். தன் வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். எடுத்து வீசினார். அந்த வீடு தீப்பற்றி எரிந்தது. அதனால தான் இவர் சித்தர் வரிசையில் சேர்த்தோம். பல சித்துக்கள் செய்யக்கூடிய ஆற்றல் இன்னும் செய்ய போறார். இறந்தவனை எழுப்ப போறார். இதுதான் பெரிய சித்து, யாராலும் செய்ய முடியாதது. தன்னை சிவலிங்கமாக ஆக்கிக் கொள்ளப் போகிறார். அதுதான் சித்தர்களுடைய நிறை நிலை. அதனால தான் பட்டினத்தாரை சித்தர்கள் வரிசையில் சேர்த்து நம்முடைய சான்றோர்கள் இவ்வளவு காலமாக வழிபட்டு வருகிறார்கள். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். அவளதுதான் தீப்பற்றி எரிந்தது. அப்படி எரிந்ததும் இவர் பாட்டுக்கு புறப்பட்டு போய்விட்டார். அந்த ஊரை விட்டு போனாரா? போகலை. ஏன் ஊரை விட்டு போகலை? சில வேலைகள் இருக்கின்றன. அம்மா வயசானவ, அவளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தே தீர வேண்டும். குடித்த பாலுக்கு பதில் எவனாலும் கொடுக்க முடியாது. ஏதாவது அவளுக்கு இறுதிக்கடன் செய்யக்கூடிய காலம் வரை இருக்க வேண்டும் என்று பட்டினத்து பிள்ளையார் அந்த ஊரிலேயே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வரலாற்றை நாம் தொடர்கிறோம்.